அனைவருக்கும் வணக்கம். நாளைக்கு TNPSC Group 4 exam வந்து நடக்கவிருக்கிறது. நாளைக்கு வந்து 9 மணிக்கு வந்து எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 12:30 மணிக்கு எக்ஸாம் முடியும். நாளைக்கு 9 மணிக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆனாலும் 8:30 மணிக்கு நம்மளை வந்து எக்ஸாம் சென்டருக்கு வர சொல்கிறாங்க. 9 மணிக்கு நமக்கு கையில் பார்த்தீங்கன்னா OMR sheet வந்து கொடுத்துருவாங்க. ஸோ கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ஆல் டிக்கெட்லாம் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஸோ ஆல் டிக்கெட்டில் என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்கன்றதை கேர்ஃபுல்லாக படித்து பார்த்துட்டு எக்ஸாமுக்கு என்னென்ன கொண்டு போகணும் அப்படின்றத கரெக்டாக வந்து கொண்டு போங்க. மெயினாக வந்து ஷார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா hall ticket. ஸோ ஹால் டிக்கெட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு அசல் அட்டை அல்லது ஜெராக்ஸ் காப்பி, ஒரு ஐடி கார்டுன்னு சொல்லுவோம். Aadhaar card, voter ID, PAN card, something, driving licence, ஏதாவது ஒரு ஐடி கார்டோட அசல் அல்லது ஜெராக்ஸ் ரெண்டில் ஏதாவது ஒன்று வந்து நீங்கள் கொண்டு போகலாம். அது கூட வந்து நம்ம பிளாக் பால் பாயிண்ட் பென், நம்ம ஷேர் பண்ணுறதுக்கும் எழுதுறதுக்கு வந்து பிளாக் பால் பாயிண்ட் பென், இது மூணும் கம்பல்சரி வந்து மறக்காமல் வந்து கொண்டு போங்க. ஃபோட்டோ சரியாக தெரியல ஆல் டிக்கெட்டில் மட்டும் நீங்கள் ஒரு பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒரு ஒயிட் பேப்பரில் பேஸ்ட் பண்ணி நீங்கள் கொண்டு போகலாம். மற்றப்பட்டுக்கு வேறு எதுவும் வந்து தேவைப்படாது. ரைட்டா? சரி, ஓகே. நாளைக்கு நடக்கவிருக்கக்கூடிய இந்த group 4 எக்ஸாமுக்கு ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா 20,36,774 பேர் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. கடந்த ஆண்டு 2022 பார்த்தீங்க அப்படின்னா 21,85,328 பேர் அப்ளை பண்ணதாக சொல்கிறாங்க. பட் கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட ஒரு 14% பேர் வந்து ஆப்சென்ட் ஆனதாக வந்து பத்திரிகை செய்தியில் பார்த்தோம். ஸோ அதே மாதிரி இந்த ஆண்டு வந்து 20,36,774 பேர் அப்ளை பண்ணியிருந்தாலும் ஒரு 10லேருந்து ஒரு 15% வந்து கண்டிப்பாக வந்து ஆப்சென்ட் ஆவாங்க. ஸோ எத்தனை லட்சம் பேர் வந்து அப்ளை பண்ணாலும் உங்களுக்கு தேவை ஒரு சீட். அந்த ஒரு சீட்டை பெறுவதற்கான உழைப்பை தான் நாளைக்கு வந்து நீங்கள் வந்து போட்டு வரணும். ரைட்டா? ஸோ இத்தனை நாளாக வந்து கஷ்டப்பட்டு படிச்சிருப்பீங்க. அந்த கஷ்டத்துக்கு பலன் கிடைக்கணும்னா நாளைக்கு எக்ஸாமை நல்ல முறையில் வந்து அட்டன் பண்ணிட்டு வாங்க. ரைட்டா? ஏன்னா ரொம்ப நாளாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. Group 4 exam தான் உங்கள் லைஃப். இந்த ஜாப் வந்து நமக்கு கிடைச்சி ஆகணுன்றதை வெறிக்கொண்டு நிறைய பேர் படிச்சுட்டு இருப்பீங்க. ஸோ எல்லாருமே நாளைக்கு நல்ல முறையில் எக்ஸாம் எழுதிட்டு வாங்க. ஸோ நாளைக்கு group 4 exam எழுதக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் எங்களுடைய winxclass Academy சார்பாக பார்த்தீங்கன்னா நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறோம். All the best. நல்ல முறையில் வந்து எக்ஸாம் வந்து எழுதிட்டு வாங்க. ஸோ எழுதிட்டு வரும்போதே ஒரு மன நிறைவோடு வரணும். கண்டிப்பாக இந்த எக்ஸாம் வந்து நான் வந்து பாஸ் பண்ணிடுவேன், நல்ல முறையில் நான் வந்து ப்ரெசன்டேஷன் பண்ணியிருக்கேன், நான் எல்லா கேள்விக்கும் சரியாக வந்து அட்டன் பண்ணியிருக்கேன், நல்ல கட் ஆஃப் வரும் அப்படின்ற ஒரு மன திருப்தியோட ஹாப்பியோடு நீங்கள் வெளியே வரணும் அப்படின்றதான் நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். லாஸ்ட் இயரை பார்க்கும்பொழுது 21,85,000 பேர், இந்த டைம் 20,36,000 பேர் அப்படின்னு பார்க்கும்பொழுது கடந்த ஆண்டை ஒப்பிடும்பொழுது அப்ளை பண்ணவர்களுடைய எண்ணிக்கை வந்து சற்று குறைவாக இருக்கிறது. ஸோ அதே மாதிரி காம்படிஷனும் கொஞ்சம் வந்து கம்மியாக தான் இருக்கும். எத்தனை லட்சம் பேர் அப்ளை பண்ணாலும் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி உங்களுக்கு தேவை ஒரு சீட்டு. அந்த ஒரு சீட்டை வந்து உறுதிப்படுத்திட்டு நாளைக்கு வந்து வாங்க. ஸோ உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நாங்கள் மேக் பண்ணோம். மற்ற நண்பர்கள் நீங்கள் வந்து வாழ்த்துக்கள் சொல்லணும், ஏதாவது அட்வைஸ் சொல்லணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் மற்ற நண்பர்களுக்கும் வந்து நீங்கள் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.